வணக்கம் தோழர்களே, நம்ம இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில பக்க கன்று இருக்கு. இந்த பக்க கன்றுல உள்ள இலைய நம்ம அறுத்து அதை எப்படி ஒன்று போல சேர்த்து அதை எப்படி வந்து பாடம் பண்ணி நம்ம வந்து இலை கட்டு கட்டுறோங்கிறத இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். நீங்க இலை கட்டு கெட்ட தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம எப்படி இலை அறுக்கலாங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நம்ம கத்தி வச்சிருக்கோம். இந்த கத்தி வச்சு தான் நம்ம இலை இருக்கும். சில இடங்கள்ல சின்னதாக கத்தி வச்சிருப்பாங்க, இப்படி வளைஞ்சிருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு தான் இருப்போம். கத்தி வந்து பார்த்தீங்கன்னா பிளேடு மாதிரி இருக்கும், நல்லா தீட்டி வச்சிருக்கோம். அப்பதான் நம்ம இலை இருக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். இலை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற இலை இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருத்து இலைகளாக தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் நம்ம இலை கெட்டும் போது கிழியாம இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்தும் போதோ அதே மாதிரி இலை அறுக்கும் போதோ அந்த இலை வந்து கிழியாம நல்லா இருக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குருத்து இலைகள் தான் பயன்படும். அதனால இது மட்டும்தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்ல முத்தின இலைகளை வந்து அறுக்கக்கூடாது. அறுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து கிழிஞ்சிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எப்படி அறுக்கணும்னு பாருங்க. அறுத்து இந்த கையில வச்சு அப்படி மொத்தமா சேர்த்துக்கிட்டே போவோம். ஒத்த கையை வச்சு அறுத்துடலாம். அடுத்தடுத்து இந்த கையில வந்து நான் அப்படி சேர்த்துட்டே போகணும். இப்போ நேற்று அறுத்ததுனால இப்போ இலைகள் வந்து அதிகமாக இல்லை நம்மள்ட்ட. இப்போ ஒன்று ஒவ்வொரு இலையா தான் சேருது. அவ்வளோதான். ஒத்த கையை வச்சு அறுத்து அறுத்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து இந்த மாதிரி இலையை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக வச்சு நம்ம இலையை வந்து மடிப்போம்.
தோழர்களே, இப்போ நம்ம வந்து இலையை வந்து ஒவ்வொரு இடங்களா போய் அறுத்து அறுத்து ஒரு இடத்துல மொத்தமாக நம்ம சேர்த்து வச்சிருக்கோம். இலை இந்த அறுத்த இலை இந்த இருக்கு. இப்போ இந்த இலையை வந்து நான் பாடம் பண்ணி வச்சிருக்கேன். பாடம் பண்ணி வைக்கணும்னா பூட்டு பூட்டா அடிச்சு வச்சிருக்கேன். அதாவது ஒரு பூட்டுக்கு மொத்தம் 2 இலை. இப்போ என்னன்னா அந்த அறுத்த இலையை நான் பூட்டு போட்டு நான் இதில் அடுக்கி வைக்க போகிறேன். அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆக்க போட்டு மேலே சருவை அடுக்கி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இலை கெட்டுக்கு எப்படி மடித்து வைக்கும், எத்தனை பூட்டு வைக்கும் ஒரு கரைக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக தெரிய வரும். ஏன்னா ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் இதை வந்து பண்ண முடியாது. ஒரு நீங்கள் வந்து நல்லா தெளிவாக கவனிச்சாதான் உங்களுக்கு வந்து எப்படி இலை கட்டுறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்படின்னா தான் நீங்கள் நல்லா கட்டி பழக முடியும். இப்போ என்னன்னா இலை ஒரு இலை எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து வந்து அதுக்கு உள்ளே வந்து நம்ம ஒரு இலை பூட்டு வைக்கும். அதாவது ஒரு பூட்டுக்கு 2 இலை உள்ளே வச்சு மடிக்கும். இப்போ எப்படி வைக்கணும்னா இந்த வரி இருக்குல்ல, உள்பக்கம் வந்து பள்ளம் இருக்கும், வெளிப்பக்கம் வந்து மேடா இருக்கும். இலையை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்போ இது இலைக்குள்ள இன்னொரு இலைய நம்ம வந்து விரிச்சு அந்த பள்ளத்துக்குள்ள இந்த மேடான பகுதியை உள்ள வைக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கரெக்டாக உள்ள உட்காந்துரும். அதே மாதிரி வைக்கும்போது என்ன கவனிக்கணும் அப்படின்னா நம்ம மேல் பகுதி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி வைக்கணும். கீழ்ப்பகுதியில் உள்ள இருக்கிற இலையை விட வெளியே இருக்கிற இலை கொஞ்சம் பெரிய இலையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் உள்ள தள்ளி வைக்கணும். இப்போ இதில் பார்த்தா தெரியும். இல்லை ரெண்டும் ஒரே சைஸ்னா அது ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்படி வந்து மடிச்சுக்கிடுறோம். எதுக்கு நம்ம வந்து இந்த கரைக்கு வந்து ஒரே மாதிரி இருந்தால் ஒன்றா வைக்கணும், இலை உள்ள இலை கட்டையாக இருந்தால் எதுக்கு இந்த கரைக்கு உள்ள தள்ளி வைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு அடுக்குவோம். நம்ம வந்து இலைக்கு வந்து செட்டு செட்டாக எடுத்து வச்சுட்டு கெட்டுக்கு அடுக்கும்போது இந்த கீழ் பகுதியை வந்து நம்ம வந்து லைட்டாக அறுத்து எடுப்போம். ஏன்னா அப்பதான் அது ஒன்று போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்து எடுப்போம். அப்போ ஒருவேளை உள்ள உள்ள இலை கட்டையான இலையை இந்த பக்கம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா உள்ள உள்ள இலை கட்டாயிரும். கட்டாயிடுச்சுன்னா அப்போ உள்ள உள்ள இலை ரொம்ப சின்ன இலையா போயிடும். அதனால அப்படிதான் பார்க்கணும். இப்போ எப்படி அடுக்குறோங்கிறத பாருங்க. அப்படியே அடுக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ரெண்டு ரெண்டா வச்சு அடுக்கி அடுக்கி அப்படியே செட் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். வந்தோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் அஞ்சு அஞ்சா பிரித்து வச்சுக்கிட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து தனித்தனியாக வச்சுக்கிட்டு நம்ம சருவு வச்சு வச்சிட வேண்டியதான். இலை மேலே ஏறி உட்கார்றானே, இலை எதுவும் கிழிஞ்சிருமோ எதுவும் ஆயிருமான்னு நினைப்பிய, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. அதுக்கு கரெக்டாக நம்ம வச்சு உட்காந்தாதான் இலைகள் வந்து மேலே விரியாமல் ஒன்று போல் மடங்கி ஒன்று போல் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இலை கட்டு வந்து ஒன்று போல் அழகாக உருண்டையாக வரும். அப்படின்னா தான் பார்க்கறதுக்கு ஒரு பார்வையாக இருக்கும். இப்போ நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து சும்மா லோக்கல் இலை கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் யாராவது கேட்டாலும் கொடுப்போம். அப்போ நம்ம வந்து சும்மா பரவாயில்லாம சும்மா சாதாரண கட்டினா பிரச்சனை இல்லை. இதே வந்து தூத்துக்குடி மார்க்கெட்டுக்கு அப்படி பெரிய மார்க்கெட்டுகளுக்கு வந்து வெளியில் கட்டுற கட்டுலாம் கொஞ்சம் நல்லாவே கட்டணும். அப்படின்னா தான் அந்த கெட்டு வெளியில் பார்வையாக இருந்தால் தான் நமக்கு வந்து நம்ம கெட்டை வந்து நல்ல விலைக்கு எடுப்பாங்க. ஒரு நல்லா இருக்கு கெட்டு, சோவா கட்டியிருக்காங்க, அப்போ உள்ள இலை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எடுப்பாங்க. இப்போ நம்ம பகுதியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மார்க்கெட்டுக்குலாம் கெட்டுக்கு வந்து பூட்டுக்கு 2 இலை தான். இப்போ இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் இதை அதான் சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன். 2 இலை தான் வச்சு மடக்கும். ஆனால் இதே வந்து திருநெல்வேலி மார்க்கெட்டு, நம்ம திருநெல்வேலி மார்க்கெட்னா நம்ம அங்கே களக்காடு, வள்ளியூர் அங்கெல்லாம் இருந்து இலைகள் வரும். அந்த இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டுக்கு வந்து 5 இலை வைப்பாங்க. 5 இலை வச்சு மடிப்பாங்க. அப்போ வந்து அவங்க அப்படியே இருக்குவாங்க. நம்ம தூத்துக்குடிக்கு ஏரியாவில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கரெக்டாக 2 இலை தான் ஒரு பூ.